மத்தியில் ஆளுகின்ற திரு நரேந்திர மோடி அரசும் மாநிலத்தில் ஆளுகின்ற திராவிட மாடல் அரசும் கைவிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். இந்த நாட்டு தமிழக மக்களின் தமிழர்களின் வாழ்வாதாரங்கள் முற்றிலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும். அப்படி அறிவித்தால் மட்டுமே இந்த கார்பரேட் கம்பெனியினுடைய ராட்சச ஹைட்ரோ கார்பன் திட்டம் நிறைவேறாது. ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்தால் மக்கள் வாழ்வது சிரமம், வாழ்க்கை சிரமம், முற்றிலும் மனித இனம் அழிக்கப்படும். மனித இனத்தை சார்ந்து வாழுகின்ற விலங்குகள் போன்ற மற்ற இனங்களும் அழிவாக ஏற்படும். ஆகவே மக்களே, இந்த பகுதியில் வாழுகின்ற அனைத்து மக்களும் ஆங்காங்கே இருக்கின்ற கிராமவாசிகளும் அந்தந்த கிராமங்களிலே சென்று ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக அந்தந்த கிராமத்திலும் ஓரொரு அமைப்பை ஏற்பாடு செய்து ஓர் அமைப்பாக அந்த கிராம பகுதியிலே இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அமல்படுத்துவதற்காக உங்கள் நிலங்களை தனியாரிடம், பெரிய கார்பரேட் முதலாளிகளிடம் விற்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டிய அரசு ஏற்பாடுகள் இருந்தால் அந்த பகுதியிலே ஒரு குழுவாக இணைந்து இருக்கின்ற இளைஞர்கள் அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மண் விற்பதென்றால் முறையாக இந்த தமிழனை தவிர அந்நியர்களுக்கு மண்ணை விற்கக்கூடாது. அது உங்களுக்கு பெரிதும் பாதுகாப்பு குறைவாகவே இருக்கும், பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாக்கும். ஆகவே இந்த பகுதி மக்களே, தாங்கள் மண்ணை விற்கும் போது பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுங்கள், தமிழனா என்று கேட்டுக் கொடுங்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு முற்றிலும் தராதீர்கள். அப்படி கொடுத்தால் கார்பரேட் நிறுவனங்கள் இங்கே வந்தால் உங்கள் ஊர் செழிக்கும், உங்கள் குடும்பத்திற்கு 10 பேருக்கு வேலை கொடுப்போம் என்றெல்லாம் கூறுவார்கள். அதே போல் ஆரம்பத்தில் உங்கள் குடும்பத்தில் ஓர் சிலருக்கு வேலை தரலாம். 5-6 மாதங்கள் கழித்து முற்றிலும் உங்களை அவ்விடத்திலிருந்து அகற்றி வடநாட்டு வரை கொண்டு வந்து இறக்கி அவர்களுக்கு பணி வேலை வாய்ப்புகள் கொடுப்பார்களே தவிர உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் சந்ததிகளுக்கோ எந்த வேலை வாய்ப்பும் இருக்காது. ஆகவே மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதியிலே ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருவதற்கு ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மக்களும் தன் குறிக்கோளாக கொண்டு வரவிடக்கூடாது. அப்படி இந்த பகுதியிலே வந்தால் எந்த சூழலையும் விட்டுவிட மாட்டோம். எதிர்த்து போராடுவதற்கு அனைவரும் சேர்ந்து நிற்போம் என்று அனைவரும் ஒன்று கூற சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த தென் தமிழர் கட்சிக்கு நன்றி கூறி.